வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. சுவிஸ் நாட்டில் வேலை செய்யும் வைத்தியர்களில் நாற்பத்தொன்று தசம் மூன்று வீதமானவர்கள் வெளிநாட்டில் படித்து முடித்தவர்கள் ஆவார்கள். இது சராசரியான பத்தொன்பது வீதத்தை விட அதிகமாக உள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரும் வைத்தியர்களில் நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு வீதமானவர்கள் ஜெர்மன் நாட்டிலிருந்து வருகின்றனர். வெளிநாட்டில் இருந்து வந்து சுவிஸ் நாட்டில் கடவுச்சீட்டு பெற்றவர்களில் மூன்று கீழ் நாலு பகுதியானவர்கள் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் வைத்துள்ளனர். இளைஞர்களில் எண்பத்தைந்து வீதமானவர்கள் இரு கடவுச்சீட்டுகள் வைத்துள்ளனர். முதலிடத்தில் அர்ஜென்டினா நாட்டவர்களும் அடுத்ததாக சீலே நாட்டவர்களும் ஆவார்கள். வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் மியான்மர், தாய்லாந்து மற்றும் சைனாவில் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. வியட்நாம் மற்றும் இந்தியாவிலும் இதன் அதிர்வு உணரப்பட்டது என தகவல்கள் கூறுகின்றன. முதல் நிலநடுக்கத்தின் அளவு ஏழு தசம் ஏழு ரிக்டர் ஆகும். அதைத் தொடர்ந்து பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டன. மியான்மரில் மட்டும் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூறை விட அதிகரித்துள்ளது. மூவாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டுள்ளனர். நூற்றி முப்பத்தொன்பது பேரை காணவில்லை. இஸ்தான்புலில் சனிக்கிழமை நூறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். கைது செய்யப்பட்ட மேயர் இமாமோக்லு அவர்களை விடுவிக்குமாறு கேட்கின்றனர். கடந்த பத்து வருடங்களில் இதுவே பெரிய ஆர்ப்பாட்டமாகும். நன்றி, வணக்கம்.